தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரத்தை விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்குதுன்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணியில என்ன இருக்குது? திருமாவளவன் என்ன சொல்ல வராரு? பாஜக தலைவராக உங்களோட பார்வை என்ன?
மதிப்புக்குரிய நண்பர் தொல் திருமாவளவன் அவர்கள், நான் அவர் மீது ஒரு தனிப்பட்ட முறையில் பற்றும் பாசம் வைத்திருக்கக்கூடியவன். ஆனால் அதே நேரத்தில் அவர் கூட்டணி கட்சிக்குள் சிக்கி தவிப்பதை இதன் இந்த செய்தி மூலம் பார்க்க முடிகிறது. இந்த திமுக கூட்டணிக்குள் இருந்து கொண்டு அவரால் ஒன்றும் சொல்ல முடியவில்லையே என்கிற ஒரு மன வருத்தத்தின் விளைவுதான், வெளிப்பாடு தான் இந்த இதுன்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தஞ்சாவது பிரிவு தூய்மை பணியாளர்களை, பகுதி நேர தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லியிருந்தார். அவர்கள் சொன்னதை எந்த வாக்குறுதியும் உறுதியாக செய்யவே இல்லை. திருமாவளவன் அவர்கள் இந்த பணி வந்து நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் எந்த அர்த்தத்தில் அவர்கள் சொல்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. திமுக கூட்டணி தொடர வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அரசாங்கம் சொன்னதை செய்ய வேண்டும்.